கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய உணர்வுகளை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பயம் சார்ந்ததான உணர்வுகள், அதுல பதட்டம், கவலை இதெல்லாமே வந்துடும். அடுத்து இன்னொரு வகையான உணர்வுகள் என்ன அப்படின்னா கோபம் சார்ந்தான உணர்வுகள். ஸோ இது கீழே என்னென்ன வரும்னா பகை உணர்வு, கசப்புணர்வு, வெறுப்புணர்வு, வைராக்கியம், இதெல்லாம் கோபம் சார்ந்ததான உணர்வுகள். இந்த ரெண்டு வகையான உணர்வுகள்னால தான் அநேக நேரங்களில் மனிதன் உந்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதாவது இந்த ரெண்டு கேட்டகரியில இருக்கிறதான உணர்வுகள் தான் மனிதனை ஆட்கொண்டு அவனை உந்தி தள்ளுகிறதான ஒரு டிரைவிங் ஃபோர்ஸாக இருக்கிறது. அநேக நேரங்களில் ஒருத்தவங்க ஏன் ஒரு பதட்டப்பட்டு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாங்க அப்படின்னா காரணம் பயம். ஏன் ஒருத்தவங்க அவசரப்பட்டு உடனே கை நீட்டிட்டாங்க அப்படின்னா அதற்கு காரணம் கோபம். இந்த ரெண்டு வகையான உணர்வுகள்னால தான் அநேக நேரங்களில் மனிதன் ஆட்கொள்ளப்பட்டு என்ன செய்யறான், செயல்படுகிறான், பாவம் செய்கிறான். இந்த ரெண்டு வகையான உணர்வுகளுக்கும் ஒரு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அதனுடைய ரூட் காஸ் என்று சொல்வார்களே, அதனுடைய வேர் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ந்து போய் தேடி பார்த்தோம்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. சிம்பிளா செல்ஃபிஷ் தான், அதாவது சுயம்தான். ஏன் ஒருத்தவங்க கவலைப்படுறாங்க, ஐயோ எனக்கு இப்படி நடந்துருச்சே, ஐயோ எனக்கு இப்படி நடந்துருமே, அந்த சுயம். ஏன் இப்படி ஒருத்தவங்க கோபப்படுறாங்க அப்படின்னா என்னை இப்படி பேசிட்டான், எனக்கு இப்படி நடந்துருச்சு, அதுதான் காரணம். எங்க பார்த்தாலும் கடைசியில தேடி போனா சுயம்தான் காரணம். அப்ப இந்த சுயத்தை சாகடிப்பதற்கு, ஆண்டவர் நம்மை அதிகமாக ஆட்கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். அந்த கிறிஸ்துவின் சுவாபத்தை நம்மில் அதிகமாக நிரப்புவதற்கு நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறதான பரிசுத்த ஆவியானவர் நம்ம என்ன செய்யறாருன்னா பலப்படுத்துகிறார். நம்முடைய உணர்வுகளை அவர் கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை அவர் என்ன செய்கிறார், ஆட்கொண்டு வழி நடத்துகிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு உணர்வுகளை கட்டுப்படுத்த தெரியாம வாழ்ந்ததான நாம், அது பயமா இருக்கலாம், இல்ல கோபமா இருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்துவை அறிந்த பின்பு பரிசுத்த ஆவியானவருடைய உதவியை நாம் நாடும் பொழுது அவர் நமக்கு என்ன செய்யறாருன்னா ஏற்ற அந்த வல்லமையை, அந்த பலனை கொடுக்கிறார் இந்த உணர்வுகளை மேற்கொள்வதற்கு. இந்த ரெண்டு வகையான உணர்வு தான் வெளிப்படையா மனிதர்கள் பார்க்க முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொண்டு வழிநடத்தப்படும் பொழுது அவனுடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்பதை அப்போஸ்தலனாகிய பேதுருடைய வாழ்க்கையிலிருந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பேதுருடைய வாழ்க்கை பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுவதற்கு முன்பதாக எப்படி இருந்தது, அப்போஸ்தலனாகிய பேதுருடைய வாழ்க்கை பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட பின்பு எப்படி மாறினது என்பதை பார்க்கும் பொழுதுதான் நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும். சரி, என்னதான் அப்போஸ்தலனாகிய பேதுரு இயேசு கிறிஸ்து கூட இருந்தாலும், அவரு கூட படுத்து உறங்கினாலும், அவர் கூட சாப்பிட்டாலும், அவனுக்குள்ள அந்த மனித சுவாபத்தை, அந்த உணர்வுகளை அவன் வெளிப்படுத்திட்டே இருந்தான். அதாவது பயம் சார்ந்தான உணர்வுகள் அதிகமாக இந்த பேதுருவை ஆட்கொண்டதை பார்க்க முடிகிறது. மத்தேயு 14வது அதிகாரம் 28, 29 வசனத்துல பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து கடல் மேல நடந்து வருகிறார். எல்லா சீசர்களும் பயந்து போய் அந்த பய உணர்வுகளை, ஐயோ ஆவேசம் ஆவேசம், ஆவி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயந்து போகுது. பேதுரு என்ன செய்யறாருன்னா, பயத்துல அவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாது. உடனடியாக ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, ஆண்டவரே இது நீர் தான் அப்படின்னா நானும் கடல்ல நடக்க போனேன் அப்படின்னு. எல்லாரும் இப்படி பார்த்துருப்பாங்க, பாவம் பயத்துல இந்த பயலுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு போல அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. உடனே சரி வா அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்றாரு, கடல்ல நடக்க ஆரம்பிக்கிறாரு. நடந்தவொடனே ஒரு அலை அடிக்குது, ஐயோ ஆண்டவரே என்னை காப்பாற்று, நான் மூழ்குகிறேனே அப்படின்னு நினைச்சாரு. மறுபடியும் அவர் என்ன செய்யறாருன்னா உணர்வுகளை வெளிப்படுத்துகிறார். கெத்செமனே தோட்டத்துல அந்த மல்குஸ் என்கிறதான பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனுடைய காதை என்ன செய்றாரு, வெட்டுறாரு. பாவம் நல்ல தூக்க கறக்கம், எந்திரிச்சாரு. திடீர்னு என்ன செய்யறதே தெரியல, ஒண்ணு மட்டும் தெரியுது, ஏதோ ஒரு ஆபத்து என்ன செய்ய போகுது, நடக்க போகுது, என்னுடைய பிரபு என்ன செய்யறாங்க, கைது செய்ய போறாங்க, ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லி என்ன செய்யறதுன்னு தெரியல. பார்த்தாரு பாருங்க, ஒரு கத்தி இருந்தது, எடுத்து வேகமா வேலைக்காரனுடைய காதை வெட்டிட்டார். அது கோபத்தினால பண்ணதில்லை, பயத்தினால, பய உணர்வால உந்தப்பட்டு உந்தி ஏவப்பட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த தவறை செய்து விடுகிறார். அடுத்தபடியா பேதுருடைய குணாதிசயம் எப்படி இருந்துச்சு கேட்டீங்கன்னா, உணர்ச்சி வசப்ப கூடியவராக இருந்தார். உடனடியாக என்ன செய்வார்னா உணர்ச்சி வசப்பட்டுருவார். உணர்வை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டமானது. லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் அதனுடைய 5வது அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனம் அங்க பார்க்க முடியும். அங்க என்ன நடக்குது அப்படின்னா, ஆண்டவர் கூப்பிட்ட உடனே நீங்க என்னை பின்பற்றி வாங்க, நான் உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர் ஆக்குவேன் சொன்ன உடனே வேகமா என்ன செய்யறாங்க, வலையை விட்டு வேகமா எந்திரிச்சிட்டார். போட்டு அங்க கொடுத்துட்டு என்ன செஞ்சார், வேகமா கிளம்பிட்டார். இதை பார்க்கும்போது சார் என்ன ஒரு இம்மிடியட் ஒபீடியன்ஸ் அப்படின்னு இல்லையா, உடனடியாக கீழ்ப்படுகிற தன்மை அப்படின்னு. ஆனா இதே பேதுரு உணர்ச்சியில தான் அவர் என்ன செய்ய கிளம்புனாரு. அதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து பரம் ஏறினதுக்கு அப்புறமா பேதுரு மற்ற சீசர்களை பார்த்து சொல்றாரு, நான் மீன் பிடிக்க போறேன் அப்படின்னு. யாரெல்லாம் வரீங்க கை தூக்குங்க அப்படின்ட்டு. ஏன்னா உணர்வுகள்னால எடுத்ததான முடிவு அது பெரும்பாலும் உணவுபூர்வமாக எடுத்ததான முடிவுகள் தவறாக தான் இருக்கும். உணர்ச்சி பொங்கு எடுத்தது. லூக்கா 5வது அதிகாரத்துடைய 11வது வசனத்தை பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதம் செய்கிறார். நிறைய மீன்கள் பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு உதவி செய்கிறார். நிறைய மீனை பார்த்த உடனே பேதுருக்கு பாவம் கையும் ஓடலை காலும் ஓடலை. ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு என்ன செய்யுங்க, தள்ளி போயிருங்க, தூரமாக போயிருங்க, என் பக்கத்தில் வராதீங்க அப்படின்னு. இதை கேட்டோன்னே சார் என்ன ஒரு உணர்வு பார்த்தீங்களா, தான் பாவிங்கிறத உணர்ந்திருக்கிறானே அப்படின்னு. கீழே உள்ள வசனத்தை படிச்சு பார்த்தா தெரியும், ஆச்சரியப்பட்டு பிரமிப்பில் என்ன சொல்றதுன்னு தெரியாம சொன்னானா. யாரு? பேதுரு. உணர்ச்சியை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியல. அப்படித்தான் நம்மள மாதிரி தான் ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக தான் என்ன செஞ்சாரு பேதுரு இருந்தார் பலவீனங்களோடு கூட. அடுத்து எப்போ பார்த்தாலும் தொண தொண பேசிட்டே இருப்பார். Very talkative person. ஏதாவது என்ன செய்வார்னா தொண பேசிட்டே இருப்பார். என்ன கேள்வி கேட்டாலும் சரி உடனே என்ன செய்வார், உடனடியாக பதில் சொல்லுவார். ஆண்டவர் ஒரு முறை யோவான் 6வது அதிகாரத்தில் பின்னாடி திரும்பி நிறைய சீசர்கள் அவரை பின்வாங்கி போயிடுவாங்க. திரும்பி பார்த்து கேட்பாரு, நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ? பேதுரு உடனடியாக சொல்லுவாரு, ஆண்டவரே உம்மை விட்டு நாங்கள் எங்க போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. சார் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட், உடனடியா. அதே மாதிரிதான் அடுத்து லூக்கா 9வது அதிகாரம் 20வது வசனத்துல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து கேட்பாரு, ஜனங்களை என்னை யாருன்னு சொல்றாங்க சொன்ன உடனே பேதுரு உடனடியா முந்திக்கிட்டு, சிலர் உம்மை யோவான் ஸ்நானகன் மறுபடியும் உயிரோடு கூட வந்திருக்கிறதா சொல்றாங்க, ஒரு சிலர் சொல்றாங்க தீர்க்கதரிசிகள் ஒருவன் வந்திருக்கிறான்னு சொல்லி சொல்றாங்க, இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க அப்படின்னு வேகமா சொல்லியாச்சு. அப்ப ஆண்டவரே இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு, நீங்க என்ன யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கும் பதில் உடனடியா உடனே பதில் வரும், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொன்ன உடனே, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இது உனக்கு மாம்சம் ரத்தம் உனக்கு வெளிப்படுத்தல, பரத்தில் இருக்கிற என்னுடைய பிதா உனக்கு வெளிப்படுத்திருக்காருன்னு சொன்ன உடனே அப்படியே ரொம்ப பெருமை இல்லையா, ரொம்ப சந்தோஷம் உண்டாயிருச்சு அவருக்கு. சார் என்ன பாராட்டு, ஆண்டவருடைய பாராட்டு பெறுகிறார். ஆனா அதே அதிகாரத்துல கீழ் உள்ள பகுதியில பார்க்கும்போது ஆண்டவரே இயேசு கிறிஸ்து தம்முடைய பாடு மரணத்தை குறித்து பேசும் பொழுது போய் உங்கள்ட்ட கொஞ்சம் தனியா பேசணும்னு சொல்லி சொல்றாரு. என்ன பேசணும் அப்படின்னு தனியா கூட்டு போய், இப்படியே உமக்கு நடக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் ஏன் நெகட்டிவா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரே கடிந்து கொள்ள தொடங்குகிறார். ஆண்டவர் சொன்னாரு, எனக்கு பின்னால போ சாத்தானே, கோ பிஹைண்ட் மீ சேட்டன் அப்படிங்கிறார் ஆண்டவர். அதை கேட்ட உடனே ஐயோ பேதுருடைய மனசு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் பாருங்க. பேதுரு வந்து நம்மள மாதிரி ஒரு சுயநலவாதி கூட. ஆண்டவர் பணக்காரர்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது ரொம்ப கடினம்னு சொல்லிட்டு மத்தேயு 19 அதிகாரம் 27 வசனத்துல பேசிட்டு இருக்கும் பொழுது பேதுரு சொல்றாரு, அப்படின்னா நாங்க எல்லாவற்றையும் விட்டுட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படி கேட்கிறார். எங்களுக்கு என்ன கிடைக்கும்யா? எல்லாவற்றையும் விட்டுட்டு உம்மை பின்பற்றினோமே, அவங்களுக்கே பரலோக ராஜ்யம் கிடைக்காதா? அப்ப எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அந்த சுயநலத்தை நம்ம என்ன செய்யறாங்க, அவர் என்ன செய்யறாருன்னா வெளிப்படுத்துறார். மறுரூப மலையில நல்லா ரெஸ்ட் எடுக்கிறார், தூங்கிட்டே இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து மறுரூபமாகிறத பார்த்து கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு வேகமா, ஆண்டவரே இங்கே ஒரு 3 கூடாரத்தை போடுவோம், ஒன்று உமக்கு, ஒன்று மோசேக்கு, இன்னொன்று எலியாவுக்கு அப்படின்ட்டு. எங்க ஒரு கம்ஃபர்டான இடம் கிடைக்குதோ அங்கே படுத்துக்குவார். ரொம்ப பயங்கரமாக ஆக்ட் பண்ணமா தெரிஞ்சாலும் நல்ல ஒரு பாதுகாப்பாக இருந்துச்சு, கம்ஃபர்ட் ஜோன் இருந்துச்சுன்னா படுத்துக்குவார். காரணம் சுயநலம் தான். அப்படிதான் அவருடைய வாழ்க்கை இருந்துச்சு. அடுத்து ஓவர் கான்ஃபிடென்ஸ் அவருக்கு எப்போதுமே தான் மேலே சரியான நம்பிக்கை, தன்னம்பிக்கை ரொம்ப அதிகம். ஆண்டவரே சொல்றாரு, சேவல் 2 முறை என்னை கூவுறதுக்கு முன்னால என்னை 3 முறை நீ மறுதளிப்பாய் அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். அவர் சொல்றாரு, ஆண்டவரே இந்த உட்காந்துருக்காங்க பாருங்க 11 பேர், இவங்க மறுதளிப்பாங்களே தவிர நான் மறுதளிக்க மாட்டேன்.
உமக்காக சாகிறதுக்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன், என்னை பார்த்து என்ன சொல்றீங்க அப்படின்னு. ஆண்டவர் சொல்றாரு, சீமோனே சீமோனே, சாத்தான் கோதுமையை சுலகில புடைக்கிறது போல உன்னை புடைக்கிறதுக்காக கேட்டுக்கொண்டான், நானும் உன்னுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி சொல்லியும் கூட அவங்கெல்லாம் மறுதளிப்பாங்க, என்ன மட்டும் அப்படி நினைச்சிடாதீங்க, நான் ரொம்ப ஸ்ட்ராங். ஆண்டவர் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதான மனப்பக்குவம் இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா ஓவர் கான்ஃபிடென்ஸ், அந்த உணர்வுகளால் அவர் என்ன செஞ்சார், வாழ்ந்துகிட்டு இருந்தார். அடுத்து ஒரு முடிவு எடுத்தாருன்னா அந்த முடிவில் என்ன செய்ய மாட்டார், ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டார். வீக் வில்டு பர்சன் சொல்லுவாங்கல்ல, ஒரு முடிவு எடுத்து அதில் ஸ்திரமாக இருக்க மாட்டார். அப்படியே என்ன செய்வார், காத்தடிச்சு இந்த பக்கம் போவார், காத்தடிச்சு அந்த பக்கம், எல்லா பக்கம் போவார். இதுவும் சரி அதுவும் சரிம்பார், எப்போ எது சரின்னு சொல்கிறானே தெரியாது. அந்த மாதிரி தான் அவருடைய வாழ்க்கை இருந்துச்சு. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவ பயத்தினால அவர் யாருன்னே தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினார். ஒரு வேலைக்காரிக்கு பயந்துக்கிட்டு தன்னுடைய குருவையே 3.5 வருஷம் அவரை வச்சு பாதுகாத்து பராமரித்து அவரை போஷித்து அவரை நடத்தி வந்த தன்னுடைய குருவை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி சபிக்க ஆரம்பித்து விட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதுதான் அந்த ஸ்திரமில்லாத ஒரு தன்மையாக இருக்கிறது. மீன் பிடிக்க போறேன்னு சொல்லி சொன்னது கூட தான் எடுத்த முடிவுல ஸ்திரமா உறுதியாக இருக்க முடியாத ஒரு மனநிலையில தான் பேதுரு இருக்கிறத பார்க்க முடிகிறது. இது எல்லாமே பயத்தினால் உந்தி ஏவப்பட்டு பேதுரு வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. இந்த உணர்வுகளினால் கட்டுப்படுத்தப்பட்டு இந்த உணர்வுகள் தான் அவருடைய வாழ்க்கையை ஒரு டிரைவிங் ஃபோர்ஸாக அதை உந்தி தள்ளுகிறதாக இருந்தது. கடந்த வீடியோவில் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கை குறித்து உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். அது கோலரிக் என்று சொல்கிறதான அடிக்கடி எளிதில் கோபம் கொள்கிறதான ஒரு மனநிலை உடையவராக இருந்தார். ஆனால் பேதுரு பயத்தினால் உந்தி தள்ளப்பட்டு வாழுகிறதான இந்த சாங்குயின் என்று சொல்லக்கூடியதான மனநிலையில் அவர் என்ன செஞ்சார், சாதாரண ஒரு மனிதனாக இருந்தார். ஆனால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பும் பொழுது, அவரை கண்ட்ரோல் பண்ணி வழிநடத்தும் பொழுது, அன்றைக்கு மேல் வீட்டறையில எழுந்து நின்றார். 11 கூட அவர் எழுந்து நின்று அவர் பேச ஆரம்பிச்சார். இஸ்ரவேலரே, எருசலேமின் ஜனங்களே, கேளுங்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, பேசுறாரு. இயேசு கிறிஸ்துவ யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி உயிர் பயத்துல மறுதளிச்ச அதே பேதுரு இன்றைக்கு எல்லார் மாதிரியும் பிரசங்கம் பண்றாரு. கண்பார்ந்த பிள்ளைகளே, அவ்வளவு தைரியம். பிரசங்கத்துல திரும்ப திரும்ப சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் கொலை செய்த இந்த இயேசுவை தேவன் எழுப்பி ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், நீங்க கொலை செய்தீங்க, நீங்க அவரை புறஜாதியோட கரங்களை பிடிச்சு கொடுத்தீங்க, நீங்க தான் கொலை செய்தீங்க அவரை, நீங்க தான் அந்த மர்டரர் அப்படின்றார், நீங்க தான் கொலைகார பாவிகள். எந்திரிச்சு பிரசங்கத்தை கேட்டீங்கன்னா என்ன ஒரு சுத்தமா பயமே இல்லாத ஒரு பிரசங்கம். எவ்வளவு தைரியம் அவருக்கு எப்படி வந்துச்சு? அவருடைய பிரசங்கத்துல 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, 5000 பேர் ஞானஸ்தானம் என்ன செஞ்சாங்க, பெற்றுக்கொண்டாங்க ரட்சிக்கப்பட்டு. அவ்வளவு ஒரு தைரியமான பிரசங்கம். அவருடைய பிரசங்கத்துல ஞானம் வெளிப்படுகிறதை பார்க்க முடிகிறது. எவ்வளவு ஞானம்!
யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலிருந்து விளக்கி சொல்றாரு, சங்கீத புஸ்தகத்திலிருந்து விளக்கி சொல்றாரு, பழைய ஏற்பாட்டிலிருந்து நிறைய காரியங்களை கோட் பண்ணி விளக்கி சொல்றாரு. அங்க வந்திருந்ததான ஜனங்களுக்கு எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இவ்வளவு ஞானம் அவர்கள் எப்படி வந்துச்சு? இது பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிறதா ஞானம். அவருடைய பேச்சில் ஒரு ஞானம் இருந்தது, அவருடைய பேச்சில் ஒரு தைரியம் இருந்தது, அவருடைய பேச்சில் ஒரு தெளிவு இருந்தது. இது வரைக்கும் தெளிவில்லாம பேசுனதான பேதுரு, என்ன பேசுறோன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருந்த பேதுரு இப்ப தெளிவா பேசுகிறார். அந்த அவருடைய பிரசங்கத்தை கேட்டவங்க சொல்றாங்க, சகோதரரே நாங்க என்ன செய்யணும்? அவ்வளவு ஒரு தெளிவான பிரசங்கத்தை பேதுரு ஏறெடுக்கிறார். காரணம், பரிசுத்த ஆவியானவரால் உந்தி தள்ளப்பட்டதான வாழ்க்கை. அங்கிருந்தான பரிசேய தலைவர்கள் கேட்கிறாங்க, இவங்க யாரு, இவ்வளவு தெளிவா இவ்வளவு பயங்கரமா பேசுறாங்களே யாருன்னு சொல்லி விசாரிக்கும் பொழுதுதான் அவங்க தெரிந்து கொண்டாங்க, இவங்க இயேசு கிறிஸ்து கூட இருந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க கலிலேயர்கள் அல்லவா, இவங்க படிப்பறிவு இல்லாதவர்கள் அல்லவா, இவங்க கிராமத்துக்காரங்க, பட்டிக்காட்டார்கள் அப்படின்னு கேவலமா எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட நிலைமையில வாழ்ந்துகிட்டு இருந்ததானே அந்த கலிலேய மனுஷர்கள்ல ஒருவர் தான் அந்த பேதுரு. ஆனா இவ்வளவு தைரியத்துக்கும் இவ்வளவு ஞானத்திற்கும் இவ்வளவு தெளிவிற்கும் காரணம் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கும் பொழுது அவங்க இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தவங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அந்த ஞானத்தை அவருக்குள்ள கொடுத்தது, இந்த தெளிவு, இந்த தைரியத்தை அவருக்குள்ள கொடுத்தது, அவருக்குள்ள உருவாக்குனது பரிசுத்த ஆவியான. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பயம் என்கிறதான உணர்வுகளால் பீடிக்கப்பட்டு ஆட்கொள்ளப்பட்டதான அந்த பேதுரு தான் ஆதி திருச்சபையினுடைய முதல் தலைவர். ஆண்டவரே அவருடைய கரங்களை பொறுப்பு கொடுக்கிறார். நீ என்னை நேசிக்கிறாயான்னு கேட்டு, ஆமா தெரியும், உமக்கு தெரியும் ஆண்டவரே, என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக. ஆண்டவரே அவருக்கு என்ன செஞ்சார்னா ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்கிறார். முதல் திருச்சபையினுடைய தலைவராக இருக்கிறார், நல்ல ஒரு பிரசங்கியாளராக இருக்கிறார். 3000 பேர் 5000 பேர் ரட்சிக்கப்படக்கூடிய அளவுக்கு என்ன செய்றாரு, மிகப்பெரிய ஒரு சுவிசேஷ போதகராக அவர் என்ன செய்றார் இருக்கிறார், அற்புதம் செய்தவராக இருக்கிறார். பேதுருடைய நிழல் பட்டாயிலும் சுகம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அநேக வியாதியஸ்தர்களை கொண்டு வந்து பேதுரு நடந்து போகிற தெருக்கள்ல கிடத்தினாங்களாம். எதற்காக? சுகம் பெறுவதற்காக. பேதுரு மூலமாக ஆண்டவர் பெரிய பெரிய அற்புத அடையாளங்களை செய்தார். பேதுரு சொன்னாரு, நிலத்தை இவ்வளவு தான் வித்தீங்களா? பொய் சொல்லாதீங்க, பரிசுத்தாவின் இடத்துல நீங்க பொய் சொல்றீங்க, உன் கணவரை புதைச்சிட்டு வந்த கால்கள் இன்னும் வாசலா நிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே சபீராலும் அப்படியே விழுந்து இறந்து போயிடறான். பேதுருடைய வார்த்தை ஆண்டவர் என்ன செய்றாரு? கனப்படுத்துகிறார். புறஜாதியருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுக்கு ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்ட முதல் கருவி பாத்திரம் அப்போஸ்தலனாகிய பேதுரு பவுலுக்கு முன்பாகவே. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இப்படி மாற்ற முடியும் அப்படின்னா அது நிச்சயமா பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை தான். ஒருவேளை பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை பெற்றுக்கொண்டோம், நான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறேன் அல்லது பெற்றுக்கொண்டேன் என்று நம்ம நம்பினால் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட மாற்றத்தை பார்க்கல, நமக்குள்ள தைரியம் வர மாட்டேங்குது, நமக்குள்ள ஒரு தெளிவு இல்லை, நமக்குள்ள ஒரு ஞானம் இல்லை அப்படின்னா உண்மையாகவே இன்னும் நாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளவில்லை. பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டு என்ன செய்யல, வழி நடத்தப்படல. ஒரு சில நேரங்களில் பரிசுத்த ஆவி நமக்குள்ள வந்து வாசம் பண்ணுவார், ஆனா அவர் நம்முடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்தி வாழ நம்ம அவரை அனுமதிக்கலைன்னு சொல்லி அர்த்தம். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கலன்னு அர்த்தம்.
அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு அதன் பிரகாரம் வாழ ஆரம்பிக்கிறேன்னு அர்த்தம். எந்த ஒரு மனுஷன் பரிசுத்த ஆவியினுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையை நடக்க ஆரம்பிக்கிறானோ அதுதான் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுகிறதான வாழ்க்கை. பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு வழிநடத்தப்படுகிறதான வாழ்க்கை. ஃபுல் அண்ட் ஃபுல் பரிசுத்த ஆவியானவரையும் என்னது மாறிடுறது. சொல்லுவாங்க இல்லையா, இவன் முழுவதும் அவனாவே மாறிட்டான் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முழுவதும் பரிசுத்த ஆவியினால் கட்டுப்படுத்தி வாழப்படுகிற வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவை போல வாழ்கிற வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு தான், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக தான் பரிசுத்த ஆவியானவர் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறார். எனக்கு அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் நம்முடைய உணர்வுகளினால, பயத்தினால, கோபத்தினால இன்னும் நம்ம ஆட்கொள்ளப்பட்டு வாழ்ந்து கொண்டிருப்போமானால் பரிசுத்த ஆவியினுடைய உதவியை தயவு செய்து நீங்கள் கேட்க வேண்டும் என்று நான் உங்களுடைய அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். வசனத்தை கேட்ட உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே நாம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.